கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு ஸ்தோத்திரம். நிறைய தற்கொலை செய்கிறாங்க இல்லையா, அந்த மக்களுக்கு வருகிற எண்ணம் என்ன என்றால், இந்த வாழ்க்கையில் எனக்கு யாருமே இல்லை, நான் எதற்கு பிறந்தனே தெரியல, என்னால் ஒரு யூஸும் இல்லை, நான் படுகிற பிரச்சனை பாடுகள் எல்லாம் வந்து என்னால் தாங்க முடியல, என்னை ரொம்ப ஒடுக்குறாங்க, நெருக்குறாங்க, எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கலன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தற்கொலைக்கு நேராக தள்ளப்படுறாங்க. நிறைய பேர் தற்கொலை செய்து கொள்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, சாத்தான் பின்னாடின்னு சொல்லிகிட்டே இருப்பான், நீ யூஸ்லெஸ்ஸு, உன்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாது, உன்னால் இந்த உலகத்தில் ஜெயிக்க முடியாது, நீ பிறந்ததே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி சத்துரு என்ன பண்ணுவான்னா நம்ம பின்னாடி காதுகளில் அந்த வார்த்தைகளை போட்டுக்கொண்டே இருப்பான். நம்ம என்ன பண்ணுவோம்னா இதை யோசிச்சு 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 ஒரு நாள் என்ன பண்ணுறோம், அந்த தற்கொலைக்கு நேராக நடத்தப்படுகிறோம். நிறைய பேர் தற்கொலை செய்து கொள்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் வந்து தற்கொலைகள் நடக்கு? தற்கொலைங்கிறது ஒரு கொலை. கடவுள் சொல்லியிருக்காரு, கொலை செய்யாது இருப்பாயாகன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் சாத்தான் என்ன பண்ணுறான், நம்மளையே நம்மளை கொலை செய்ய வைக்கிறான். எவ்வளோ அழகாக தந்திரமாக வேலை செய்கிறான் பாருங்க. நம்மளால ஏன் சொல்ல முடியல சாத்தானுக்கு எதிராக? பவுல் சொன்ன மாதிரி, பவுல் சொல்றாரு இல்லையா, நீங்க பிலிப்பியர் ஒன்று இருபத்தொன்னு வாசிங்கன்னா, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அந்த மாதிரி நம்மளால ஏன் சொல்ல முடியல? பவுல் சொல்றாரு, கடவுள் எனக்கு ஜீவன், நான் இந்த உலகத்துல இருந்தாலும் தேவனுக்கு மகிமையா நான் இருப்பேன், நான் செத்தாலும் நான் தேவனுக்கு கூட இருப்பேன். அந்த ஒரு வார்த்தை நம்மளால ஏன் சொல்ல முடியலன்னா, பவுலை போல நம்ம ஓடல. பவுல் என்ன சொல்றாரு, நீங்க பிலிப்பியர் மூணு பதினாலு வாசிங்கன்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். நமக்கு அந்த பரம அழைப்பு தெரியாதனாலதான் சாத்தான் போடுகிற இந்த வஞ்சனைக்குள்ள நம்ம விழுந்து போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கடவுள்கிட்ட கேட்கணும், கடவுள் எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுங்க, என்னுடைய அழைப்பு என்ன அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம். பிலிப்பியர் ஒன்னாம் அதிகாரம் வாசிங்கன்னா, பவுல் வந்து நிறைய கஷ்டங்கள் படுறாரு, நிறைய பாடுகள் படுறதெல்லாம் வந்து பிலிப்பியருக்கு எழுதுறாரு. ஆனா அந்த பாடுகள் கஷ்டங்களை பார்த்து இன்னும் அதிகமான மக்கள் கடவுளுக்காக ஊழியம் பண்றாங்க. எல்லாத்துக்கும் தெரியுது பவுலுக்கு வந்த கஷ்டம் பாடுகள் எல்லாமே எதற்காகனா கிறிஸ்துவினால் வந்தது. பவுல் எல்லாத்தையும் விட்டுட்டு, தன்னுடைய சொத்து ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையும் விட்டுட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இயேசு கிறிஸ்து. அதனால இயேசு கிறிஸ்துக்காக நானும் பாடுபடணும்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்றாங்க, நிறைய ஊழியத்துக்குள்ள வராங்க, வசனத்தை அதிகமா சொல்றாங்க. எதை பார்த்து? பவுலினுடைய பாடுகள் பார்த்து. நம்மளுடைய பாடுகள் பார்த்து அந்த மாதிரி சொல்ல முடியுமா? அவன் செஞ்ச பாவம் அது அவனுக்கு வந்துச்சு, அவன் ஒழுங்கா இல்லை அதனால பாடுபடுறான், அவன் வா எப்படி அவன் அதனாலதான் அப்படி அவன் வந்து கெட்டு போறான் அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து சபிக்கிறவர்கள் தான் நிறைய இருப்பாங்க. ஏன்னா நமக்கு அந்த பரம அழைப்பு தெரியல. இப்ப மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து பழைய ஏற்பாடு காலத்துல ஆபிரகாமுக்கு அப்படிதான். ஆபிரகாம் ஆல்ரெடி பணக்காரர் தான், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தார், எல்லாத்தையும் குப்பையை நஷ்டத்தையும் விட்டு வந்தாருங்க. அவர் ஆல்ரெடி பெரிய பணக்காரர், அவர் இருந்த ஊர் கல்தேயர் தேசத்துல பெரிய பணக்காரர். கடவுள் கூப்பிட்டாருன்னு ஒரே காரணத்துக்கா யாருன்னே தெரியல, திடீர்னு ஒரு ஒருத்தர் வராரு, நீ கிளம்பி வா அப்படின்னு சொன்னா கிளம்பி வராரு. ஏன்னா கடவுளுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டார். ஏன்னா அவருக்கு ஒரு பரம அழைப்பு இருந்தது. என் மூலியமாக இந்த உலகம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட போகிறது, என் மூலியமாக ஒரு சந்ததி இந்த உலகத்துல வந்து தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு இயேசு கிறிஸ்து என் மூலியமாய் வரப்போறாருங்கிற அந்த நிச்சயம் இருந்தனால கடவுள் கூப்பிட்டுன்னு வந்துட்டார். இங்க வந்தும் கூட அவர் கடவுள்கிட்ட கேட்பார். நீங்க வந்து எபிரேயர் பதினொன்னுல நீங்க வாசிச்சீங்கன்னா, பதினாறு, அதையல்ல அதிலும் மேன்மையான பரமதேசியத்தையே விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் எனப்பட வெட்கப்படுகிறதில்லை, அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினாரே. கடவுள் நமக்கு ஒரு நகரத்தை பரம கானான்ல ஆயத்தம் பண்ணியிருக்காரு. அந்த நகரத்தை நோக்கி நம்ம போறோங்கிற விசுவாசத்தோடு அவங்க அதையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தாங்க. ஆபிரகாம் மட்டும் இல்லைங்க, அந்த விசுவாச வீரர்கள் பட்டியல நிறைய பேர் இருப்பாங்க. நீ வாசிச்சு பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது அதிகாரமா எபிரேயர் வாசிங்கன்னா நிறைய விசுவாச வீரர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாமே எப்படி விசுவாசத்தோட மதித்தாங்கன்னா, எங்களுக்கு ஒரு நகரம் இருக்குது, எங்களுக்கு ஒரு பரம அழைப்பு இருக்குது, அதை நோக்கி நாங்கள் ஓடுகிறோம்னு சொல்லி அவங்க வந்து விசுவாசத்தோட மரித்தான் போட்டு. நம்ம எப்படி அந்த விசுவாசத்தோட வாழ்கிறோமா? அந்த பரம அழைப்பை தெரிந்து கொள்கிறோமா? அந்த ஆசையே இல்லையே, அந்த அந்த ஏக்கமே இல்லையே. எங்கள் அப்பா என்னை எதுக்கு இங்கே அனுப்பிச்சாரு? அதை தெரியாமல் நம்ம என்ன பண்ணுறோம்? அப்படியே சுற்றிட்டு இருக்கோம், ஊரெல்லாம் சுற்றுறோம், என்ன செய்யறனே தெரியல. எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், படிக்கிறோம், பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், வேலைக்கு அனுப்புகிறோம், திரும்பி அதே ருட்டீன். அதனால தான் நமக்கு வந்து ஒரு எம்டினஸ் வருது இல்லை? நீங்கள் பாருங்களேன், எல்லா பணமும் இருக்கும், எல்லாருமே இருப்பாங்க, ஆனாலும் கடைசியில் வந்து அவங்களுக்கு ஒரு எம்டினஸ் இருக்கும். அந்த இருதயத்தில் ஒரு எம்டினஸ் இருக்கும். எல்லாமே இருக்கே, எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்குது, எனக்கு ஏன் ஒரு வெறுமை இருக்குது? சில பேர்த்துக்கு எதுவுமே இருக்காது, ஆனாலும் ஒரு வெறுமை இருக்கும். என்னன்னா கடவுளுடைய சித்தத்தை நம்ம செய்யலை. நீங்கள் ஒரு சந்தோஷமாக சமாதானமாக இருக்கணுமா? பிரச்சனைகள் வந்தாலும் பாடுகள் வந்தாலும் பணம் இருந்தாலும் பணம் இருக்காட்டியும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா கடவுளுடைய சித்தத்தை அறிந்து நீங்கள் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆறுதல் தேறுதல் உங்களுக்கு கிடைக்கும். கடவுள் உங்களோடு இருப்பாருங்க. பவுல் இவ்வளோ பிரச்சனையில இருக்கிறாரு, ஆனால் அவர் எங்கேயுமே கவலைப்படுறதில்ல. ஜெயிலிருந்து கூட அவங்க லெட்டர் எழுதிட்டு இருக்கார். மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன்னு சொல்லி ஜெயிலிருந்து எழுதுறார். இதெல்லாம் எப்படி முடியுதுன்னா கடவுளோட சித்தத்தை செய்கிறார். ஸோ நம்மளும் கடவுளோட சித்தத்தை செய்யும் போது நமக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, இல்லாட்டியும் சரி, நம்ம சந்தோஷமா இருப்போம். அதனால பவுலை போல நம்ம இன்னைக்கு சொல்லணுங்க. அதுக்காக நம்ம ஓடுவோம். அதாவது அவர் சொல்றார் இல்லையா, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். சாவு எனக்கு ஆதாயம் நம்ம சொல்லணும்னா நம்ம எப்போ சொல்லுவோம்னா, அவருடைய சித்தத்தை இந்த உலகத்தில் நம்ம செஞ்சு முடிக்கும் போது தான் நம்மளால சொல்ல முடியும். அப்போ அந்த ஹாப்பினஸ் கடவுள் கொடுத்துருவார். கரெக்டுப்பா, நீ முடிச்சிட்ட, உன் வேலையை முடிச்சிட்ட, நீ என் கூட வா அப்படின்னு அந்த சொல்கிற அந்த சத்தத்தை நம்ம இருதயத்தில் கேட்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஹாப்பினஸ் வந்துடும். நான் இங்கே இருந்தாலும் ஓகே கடவுளே, இங்கே இருந்தால் நான் உங்களுக்கு உங்களுக்காக ஊழியம் செய்வேன், அங்கே இருந்தால் நான் உங்க கூட சந்தோஷமாக இருக்க போகிறேன், எனக்கு அவ்வளோதான், எனக்கு எங்கே இருந்தாலும் எல்லாமே ஒன்று தான். அப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நம்ம வாழும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த வார்த்தையை சொல்லுவோம் இல்லையா, சாவு நமக்கு ஆதாயம். அதனால் இன்றைக்கி நம்ம கடவுள்கிட்ட அந்த பரம அழைப்பை நம்ம கேட்டு அதன்படி நம்ம செஞ்சு நம்ம சந்தோஷமாக இந்த உலகத்தில் வாழ்வோம். கர்த்தர் மாசத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.